என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
அன்புமணி போனை போட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலருக்கும் நூறு பேருக்கு மேல போனை போட்டு,
ஆ சின்னசாமியா? அண்ணே சின்னசாமி ஒண்ணு வர சொல்லுங்கண்ணே. டேய் நீ முதல்ல கிளம்பி ஆபீஸ்க்கு வாங்க.
இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் என்னைய கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்க பார்க்கறாங்க,
ஐயா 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 ஐயா.
அதனால யாரும் போகாதீங்க அப்படின்னு பொய் சொல்லியிருக்காரு, அதனால தான் யாரும் வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டை அன்புமணி அவர்கள் மீது வைத்திருக்காரு.
மண்டக்க மண்டக்க பேசுறா, கொக்கி போட்டு இழுக்கிறா, பொங்கா பயலாக்குறான் சாமி.
இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அதுதான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு,
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராமதாஸோட வீட்டுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, என் வீட்டுக்கு வந்து இந்த பக்கம் காலை அன்புமணி,
வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்.
இந்த பக்கம் காலை சௌமியா அப்படின்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சிட்டு கதறி கதறி அழுதாங்க. அன்புமணி உதிர்த்த முத்துக்கள் என்ன அப்படின்னா, நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா நீங்க எனக்கு கொல்லி வைக்க வேண்டியது வரும்,
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
நான் செத்துருவேன் டாடி அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காப்புல. மகன் பார்த்து பார்த்து வளர்த்த மகன் வேற வழியே இல்லாம முடிவெடுத்திருக்காரு. மறுநாள் காலையில விடிஞ்சு பார்த்தா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு வீட்டு வாசல்ல முழக்கம் கேட்டு,
பாரத் மாதா கி,
என்னடா எவன்டா இவன் பூம்பு மாடை கட்டு தூக்கிட்டு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் பதறி எந்திரிச்சு பார்த்தா
பாரத் மாதா கி.
வீட்டு வாசல்ல பாஜக காரன் ஜங்கி பூரா காவி கொடியோடு நின்றுருக்கான். அண்ணாமலை உள்ள என்றா வராப்புல. ஐயாவுக்கே தெரியாம விருந்த போட்டு அண்ணாமலையை வந்து அலையா விருந்தாளியா உள்ள அழைச்சு வந்து மாம்பழத்தை வெட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா அது அப்ப புரியல, இப்ப புரியுது.
அரசியல் பண்ணி பொழைக்கக்கூடிய புரோக்கர் தொல்லை கொண்டாந்து விட்டேடா. இதுக்கெல்லாம் யாரா காரணம்? யாரா காரணம்?
மாரில் முன்னாலேயும் பின்னாலேயும் ஈட்டியால் குத்திட்டு இருக்கான்.
பு, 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 பு. நீயா எனக்கு அப்ப
ஈட்டியால் குத்திட்டு இருக்கான். அப்படிப்பட்ட வேதனை. தூக்கம் வரமாட்டேங்குது.
கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப. இப்ப என்னையா உனக்கு ஏழு மணிக்கே தூக்கம் கேக்குது? கொய்யா
தூக்கம் மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த அவரை நினைக்கும் போதெல்லாம் இது வரு ஏற்படுகிறது.
நான் தான் கேட்கல, இவ விஷயத்துல எப்பவுமே கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும் போல் இருக்கு. நல்ல பாம்பு இவ்வளவு ஒன்னடி.
நினைக்காமலும் இருக்க முடியவில்லை. நினைக்காமலும்னா பாசத்தால் இல்லை, அதெல்லாம் போயிடுது.
ஏ சோழமுத்தா போச்சா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.